பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாவக்காயில் இது வந்து மலேசியாவில் கிடைக்கிற பாவக்காய், அதிகமாக இங்கே கிடைக்கிற பாவக்காய் வகை இது. இது வந்து வித்தியாசமாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பாவக்காயில். இந்தியாவில் கிடைக்கிற பாவக்காய் வந்து இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னா சயூர் கத்தாக்குன்னு சொல்லுவாங்க, சயூர் பிரியா கத்தாக் அப்படின்னு, தவக்கலை பாவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மேலே வந்து முள் முள்ளாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே அப்படி தான் இருக்கும் அது. இதை வந்து சயூர் பரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சமைக்கிறத வச்சு தான் பாவக்காயுடைய டேஸ்ட்டு வந்து இருக்கும். கசப்பு இல்லாமல் ரொம்ப அருமையாக சூப்பராக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி பாவக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதை நான் பண்ணுற இதே மெத்தடில் நீங்கள் இந்தியாவில் கிடைக்கிற பாவக்காய் எந்த பாவக்காய் வகையாக இருந்தாலுமே அதுலேயும் செஞ்சு பார்க்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவுலையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் நம்ம உள்ளே கொள்ள விதையெல்லாம் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வந்துடும், கஷ்டம் இல்லாமல். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி உள்ளக்க உள்ள தோலையும் பிஜியையும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்தந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். இதை விட மெல்லிசாவும் கட் பண்ணிக்கலாம், இதே மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். பாவக்காய் சமைக்கும் போது கசப்பு அதிகமாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பாவக்காயை நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா உப்பு தண்ணியில் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, கல் உப்பாக இருந்தாலும் சரி தூள் உப்பாக இருந்தாலும் சரி, உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை அப்படியே எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதையும் நல்லா பிழிஞ்சு விட்டிங்கன்னா கசப்பு வந்து ரொம்பவே கம்மியாகிரும். கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயம், இந்த மாதிரி 2 மிளகா, இது வந்து காரம் நல்லா அதிகமாக இருக்கிற மிளகாய் வந்து ஒரு 3 எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டுற கல்லில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறமா இந்த சிகப்பு மிளகாய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 முட்டை.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அது நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம தட்டி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வந்து நம்மக்கிட்ட ஏதாச்சும் சிசனிங் பவுடர் வந்து இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மேகி அந்த மாதிரி நூடுல்ஸ்லாம் சாப்பிடும் போது அதில் ஒரு பவுடர் கொடுத்துருப்பாங்க. அந்த பவுடர் வந்து இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இங்கே கிடைக்கிற மேகியோட சிசனிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த பவுடர் அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. மேகியில் இருக்கிறது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பவுடர் ஒரு பாக்கெட் மட்டும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எக்கு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா எக்கை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடனே நல்லா கலந்து விடும்போது குட்டி குட்டியாக நமக்கு வெந்து அழகாக கலர் வந்து இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கிளறி வந்ததுக்கப்புறமா இப்போ பார்க்கும்போது கொத்து முட்டை மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு முட்டை பாவக்காய் எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி எல்லாத்தையும் சரிசமமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை வந்து எல்லா சைடும் கலந்து வர மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாவக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் வேறு பாவக்காயில் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக இந்த டைமில் தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே இப்போது வெந்துருச்சு. இது ரொம்பவே கம்மியான நேரத்துலேயே இது வெந்துடும். ஓகே, வெந்துருச்சு. ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான இந்த முட்டை வறுவல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி குழந்தைங்களுக்குமே இப்போயிலிருந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நம்ம கொடுத்து பழக்கும் போது குடலில் தேவையில்லாத புழுக்கள் கூட நமக்கு வெளியாகிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான சுவையான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.